गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर् गुरुर्देवो महेश्वरः। गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
அதிருப்தி அடைந்த மூதாதையரால் ஏற்படும் கஷ்டங்கள் மற்றும் கஷ்டங்களின் தீவிரத்திற்கேற்ப செய்ய வேண்டிய உபாசனை. முற்காலத்தைப் போல் இப்பொழுது பெரும்பான்மையினர் சிரார்த்தம், திவசம் ஆகியவற்றை செய்வதில்லை. அத்துடன் சாதனையிலும் ஈடுபடுவதில்லை. அதனால் பெரும்பான்மையினருக்கு அவர்களின் அதிருப்தி அடைந்த மூதாதையரால் கஷ்டங்கள் ஏற்படுகின்றன. உதாரணத்திற்கு கல்யாணமாகாமல் இருப்பது, கல்யாணம் ஆகியிருந்தால் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு ஏற்படுவது, குழந்தை பிறக்காமல் இருப்பது, கர்ப்ப சிதைவு ஏற்படுவது, மந்த புத்தியுடைய அல்லது புத்தி சுவாதீனமில்லாத குழந்தை பிறப்பது, சிறுவயதில் குழந்தையின் அகால மரணம். இது போன்ற கஷ்டங்களிலிருந்து விடுபட தத்த நாமஜபத்தை செய்வது சிறந்தது. இப்பொழுது பார்க்கலாம்.
அதிருப்தி அடைந்த மூதாதையர்களால் ஏற்படும் கஷ்டங்களின் தீவிரம் மற்றும் அதன் நிவாரண ஜபமான ஸ்ரீ குருதேவதத்த நாமஜபத்தின் கால அளவு. வாழ்வில் எந்த கஷ்டமும் இல்லை என்றாலும் வருங்காலத்தில் கஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்கவும் கஷ்டத்தை குறைக்கவும் ஒன்றிலிருந்து இரண்டு மணி நேரம் ஸ்ரீ குருதேவ தத்த நாமஜபத்தை தினமும் செய்யவும். மத்தியம கஷ்டம் உள்ளபோது ஸ்ரீ குருதேவ தத்த நாமஜபத்தை இரண்டிலிருந்து நான்கு மணி நேரம் செய்யவும். தீவிர கஷ்டம் இருக்கும் பட்சத்தில் ஸ்ரீ குருதேவ தத்த நாமஜபத்தை தினமும் நான்கிலிருந்து ஆறு மணி நேரம் செய்யவும்.
தீவிர கஷ்டமுடையவர்கள் தத்த நாம ஜபத்தை செய்வதோடு கூட ஏதாவது ஒரு ஜோதிர்லிங்க க்ஷேத்திரத்திற்கு சென்று நாராயண பலி, நாகபலி, கால சர்ப்பசாந்தி, திரிபிண்டி சிரார்த்தம் போன்ற விதிகளை செய்ய வேண்டும். அத்துடன் கூட ஏதாவது ஒரு தத்த க்ஷேத்திரத்திற்கு சென்று ஆன்மீக சாதனை செய்ய வேண்டும். அதோடு மகான்களுக்கு சேவை செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும்.